வார்த்தையானது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூரணமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
சிந்திக்க வேண்டாம்.
அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நமக்கு ஸ்தோத்திரம் வாக்குத்தத்தங்கள் ஏராளம். வார்த்தை ஸ்தோத்திரம். வேதத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஏராளம். ஆண்டவர் ஸ்தோத்திரம், ஆமென். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாக நடப்பிப்பேன். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இப்ப ஆண்டவர் நம்ம கொடுத்த அந்த வாக்குத்தத்த வார்த்தையை, ஆமென், அதை தான் நாம் என்ன செய்கிறோம்? தியானிக்கிறோம். அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். எத்தனை பேருடைய வாழ்க்கையில புதிய அற்புதங்கள், புதிய காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீர்கள்? அல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் விரும்புறீங்க? ஆமென். விரும்புனீங்கன்னா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில புதிய காரியத்தை, புதிய ஸ்தோத்திரம் அற்புதங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத, வேண்டுவதற்கும் நினைப்பதற்கு அதிகமாய் செய்கிற ஆண்டவர் எதிர்பார்க்காத அற்புத அடையாளங்களை உங்கள் வாழ்க்கையில விரும்பும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு செய்வார்.
செய்வார்.
அல்லேலூயா, ஆமென். விருப்பமே இல்லை, எனக்கு வேண்டாம் அப்படின்னா ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டார்? செய்யவே மாட்டார். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் புதிய காரியங்களை செய்வதற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் என்ன, ஆமென், ஸ்தோத்திரம். கடந்த வாரத்துல பார்த்தோம். ஆமென். மன தாழ்மையாய் நம்முடைய வாழ்க்கையில நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்கிறார்? புதிய காரியத்தை செய்கிறார். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் ஸ்தோத்திரம். நீங்க மத்தேயுல வாசித்து பார்த்தீங்கன்னா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். 11:29 என்னிடத்தில் வந்து, ஆமென், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னிடத்தில் வந்து, நம்முடைய ஆமென், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்.
சாந்தம் உள்ளவர், மனத்தாழ்மை உள்ளவர், என்னிடத்தில் வந்து
நம்முடைய ஆண்டவர். ஆமென். என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு
அல்லேலூயா.
ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் ஆமென் தாழ்மை உள்ளவர்களை நோக்கி கிருபை கடந்து வரும் என்று சொல்லி நம்மிடத்துல தாழ்மை, ஆமென், என்னிடத்தில் வந்து தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவர்களுடைய
என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். என்னிடத்தில் வந்து, ஆமென், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். வார்த்தையின்படி, ஆமென், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே புதிய காரியத்தை கர்த்தர் என்ன செய்கிறார்? செய்கிறார். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா.
நம்ம வாழ்க்கையில ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென், ஆமென். எங்கள் ஆண்டவர் சொல்றார், எல்லாவற்றிற்கும் தாழ்மை. ஆண்டவர் தம்முடைய சீஷருடைய கால்களை என்ன செய்கிறார்? ஆமென், இதை என்னை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி சீஷர்களுடைய கால்களை கழுவி, நான் எதை செய்கிறேனோ அதே போல நீங்கள் என்ன செய்யுங்கள், என்னை பின்பற்றுங்கள் என்கிற அந்த தாழ்மையை நம்முடைய ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அல்லேலூயா, ஆமென். அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவர், ஆமென், தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? கிருபை அளிக்கிறார். அல்லேலூயா, ஆமென். அப்ப தாழ்மை உள்ளவர்களா இருக்கும் பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்வார் என்பதை கடந்த வாரத்துல நம்ம என்ன செய்தோம்? அதை பார்த்தோம். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆமென். இன்னைக்கு ஒரே ஒரு வசனத்தை தியானித்து அது மட்டும் நாம் ஆமென் தியானித்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆமென் ஸ்தோத்திரம் 39வது அதிகாரம், அதுல 1, 2, 3 வசனம் வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 39வது அதிகாரம், அதுல 1, 2, 3வது வசனம்.
பின்பு லாபானுடைய குமாரர்
ஆதியாகமம் 39.
யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
ஆமென். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அல்லேலூயா.
Hallelujah.
ஆமென். அவன் எகிப்தில் தன் எஜமானுடைய வீட்டிலே அதிபதியாக அவன் என்ன செய்தான்? அவன் இருந்தான். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் என்று சொன்னால் கர்த்தர் ஆமென் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அல்லேலூயா. ஆமென். ஆமென். எத்தனை பேர் கூட ஆண்டவர் இருக்கிறார் அந்த நம்பிக்கை இருக்குது? ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் உங்க கூட இருப்பார் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்ப ஆண்டவர் யோசேப்போடு கூட கர்த்தர் இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட அவனுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு குணாதிசயம். என்ன குணாதிசயம் என்று சொன்னால், யோசேப்புடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு பெரிய குணாதிசயம், அவன் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நேரங்களிலும் என்னை காண்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை இந்த யோசேப்பு தன் மனதிலே அறிந்து வைத்திருந்தார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். ஆமென். ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு மறைவானது இந்த பூமியின் கீழே வானத்தின் கீழே அவருக்கு மறைவாய் ஒரு காரியமும் ஒரு செயல்பாடுகளும் என்ன செய்வதில்லை, நடப்பதில்லை. அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆமென் ஆமென் நீதிமான்களை கர்த்தர் ஆமென் என்னை காண்கிறவர், கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்க்கிறவர், அவர் என்மேல் பிரியமாயிருந்து என்னை கண்ணோக்கி பார்க்கிறார் என்பதை இந்த யோசேப்பு அவன் என்ன செய்திருந்தான்? அறிந்திருந்தான். அல்லேலூயா. ஆமென். ஆமென். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த யோசேப்பு அவன் ஆமென் எகிப்து தேசத்துல ஒரு பெரிய ஸ்தோத்திரம் பிரதமராக ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்த்தப்படுவதற்கு காரணம் ஒரே ஒரு காரணம். நீங்க அதே 39வது அதிகாரம் ஆமென் அது நீங்க ஸ்தோத்திரம் ஆமென் 9, 10 வாசிங்க.
ஆதியாகமம் 39:9-10.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை. நீ அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான்.
ஆமென். போதுமானது. அல்லேலூயா. ஆமென். இந்த யோசேப்பு பாருங்க, ஆண்டவரிடத்துல அவன் ஸ்தோத்திரம் பாருங்க, நம்ம ஸ்தோத்திரம் டைம் பாஸ் நீங்க நம்ம பார்க்கிறோம். டைம் பாஸ்ல தான் என்ன செய்யறாங்க? ஏன் பிரதர் மொபைல் 24 மணி நேரம் மொபைல் பார்க்குறான். எதுக்கு? Time pass. டயத்தை என்ன செய்யறான்? பாஸ் பண்றான். ஆண்டவர் சொல்றார், நாட்கள் பொல்லாதவைகளானபடினால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். இன்றைக்குள்ள சிறுவர்கள் வாலிபர் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எதுவுமே தெரியாது, ஆனா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு என்ன செய்யறது இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இது எதற்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை அறிந்து வைத்திருந்தான். என்னை காண்கிறவர் ஒருவர் என்ன செய்கிறார்? இருக்கிறார். அல்லேலூயா. அல்லேலூயா. ஆமென். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோசேப்புக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அநேக நேரத்துல வாய்ப்பு கிடைக்கும். ஆமென். எதற்குன்னா பொல்லாங்கான காரியத்தை செய்வதற்கு. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அப்ப இந்த யோசேப்பு பாருங்க, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்த பொழுது அவன் சொல்றான், ஆமென், இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியினால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமென். நீங்க ரொம்ப பரிசுத்தவானு, நீங்க ரொம்ப கடவுளோட பிள்ளைங்க அப்படின்றது எப்ப தெரியும் அப்படின்னா, நீங்க தனிமையா ஒரு ரூமுக்குள்ள ஒரு வீட்டுல இருக்கும் பொழுது உங்களை என்ன செய்யலாம்? கண்டுபிடிச்சிடலாம். அல்லேலூயா. ஆமென். வெளியில வரும்பொழுது அப்படியே நம்ம நல்லா என்ன செய்யலாம்? நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு அப்படியே நம்ம ஸ்தோத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களை போல ஒரு பரிசுத்தவான் இல்லை அப்படின்ற நிலைமையில தான் நம்ம இருப்போம். ஆனா உங்கள்கிட்ட தனிப்பட்ட வாழ்க்கையில நீங்க தனிப்பட்ட இடத்துல எப்படி இருக்கிறீர்கள்? அல்லேலூயா. ஆமென். நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? ஆமென். அல்லேலூயா. ஆமென். தனிப்பட்ட இடத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க என்பதை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் என்கிற அறிவு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். ஆமென். மார்க் 7:16 இருந்து வாசிங்க.
பின்பு அவர் ஜனங்கள் எல்லாரையும் வரவழைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் எல்லாரும் எனக்கு செவி கொடுத்து உணருங்கள்.
ம்
மனுஷனுக்கு புறம்பே இருந்து அவனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்த மாட்டாது. அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே அவனை தீட்டுப்படுத்தும்.
ம் ம்
கேட்கிறதற்கு ஒருவன் காதுள்ளவனாயிருந்தால் கேட்க கடவன் என்றார்.
ம் 21வது வசனம் வாசிங்க.
எப்படியெனில் மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் துஷ்டமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
ஆமென். வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். இந்த பொல்லாங்கான காரியங்கள் எங்கே தோன்றுகிறது அப்படின்னா இருதயத்திலிருந்து அந்த காரியம் என்ன செய்து தோன்றுகிறது. அல்லேலூயா. ஆமென். நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுப்போம்னு சொன்னா, அதனால தான் சொன்னேன், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அவர் நமக்கு கொடுக்கப்பட்டு பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுவதற்கு நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். அப்ப இருதயத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும். நம்ம அவயவங்கள்ல யாக்கோபு நிருபத்துல சொல்றாரு, நம்முடைய அவயவங்கள்ல பொல்லாங்கு நிறைந்த அவயவம் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். நம்முடைய அவயவத்துல சரீரத்துல பொல்லாங்கு நிறைந்த அவயவம் யார் சொல்றாங்க? நாக்கு. ஆமென். பிரதர் கை தட்டுங்க நல்லா. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். இந்த நாக்கு இருக்கு பாத்தீங்களா? அந்த நாக்கு எப்படின்னா, ஆமென், இருதயம் வந்து திருக்குள்ளது கேடுள்ளதுமா இருக்கு. இந்த நாக்கு கசப்பானதையும் சொல்லும், இனிப்பானதையும் சொல்லும். அல்லேலூயா. ஆமென். நம்முடைய அவயவங்கள்ல இந்த ஆண்டவர், அதனாலதான் ஸ்தோத்திரம், ஒரு பெரிய காட்டு, ஆமென், கப்பலை கூட நீங்க அந்த சுக்கானால திருப்ப முடியும். தன் அவயவமாக இருக்கிற அந்த நாவை நீ என்ன செய்ய வேண்டும்? காத்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். நம்முடைய அவயவங்கத்துல அதிகமா கொள்ளாங்க நாக்குனாலதான் நிறைய பேர் அப்படியே பார்க்கும்போது நீங்க நல்லவங்க வல்லவங்க அப்படி ஆண்டவரையும் பிடிக்கிறோம். நிறைய மனுஷரை குறித்து இந்த நாக்குனாலதான் என்ன செய்யறோம்? பேசுறோம். அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். நான் சொல்றது எத்தனை பேர் புரியுது? ஆமென். அல்லேலூயா. ஆமென். அப்ப நம்முடைய அவயவங்கள்ல பொல்லாங்கு நிறைந்த அந்த நாவு. ஆமென். ஸ்தோத்திரம். அதனாலதான் தாவீது சொல்றாரு, என் நாவுக்கு என்ன செய்யும்? காவல் வையும். அல்லேலூயா. அதனாலதான் ஸ்தோத்திரம், பேசாமல் இருந்தால் மூடனும் ஞானவான் என்று என்ன செய்வான்? எண்ணப்படுவான். அல்லேலூயா. ஆமென். நீங்க அமைதியா மட்டும் இருந்துருங்க, உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சிருவீங்க? ஜெயம் எடுத்துருவீங்க. அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். அப்ப பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் என்ன செய்யுங்கள்? விலகுங்கள். அல்லேலூயா. ஆமென். அப்படி நீங்க விலகும் பொழுது உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஸ்தோத்திரம் அற்புத அடையாளங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக அவர் இருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஆண்டவர் சமூகத்துல ஸ்தோத்திரம்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒரு நிமிடம். ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, சர்வ வல்லமையுள்ளவரே, நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் ஸ்தோத்திரம், முழு உலகம் எங்கிலும் பெந்தெகோஸ்தே ஞாயிறு ஆராதனை அனுசரிக்கப்படுகிற இந்த நாளில் ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக, இரக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், இந்த ஆராதனை பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. தெய்வீக நன்மை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவீராக. ஆமென். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதே என்ற வார்த்தைப்படி கர்த்தர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஒரு நேரம் ஒதுக்கி உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்குண்டான ஆசீர்வாதத்தை கட்டளை தொடர்ந்து ஆண்டவரே இந்த சுகாதார விழிப்புணர்வு கூட எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம், ஆமென்.